வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட், அது சம்மந்தமான இன்ஃபர்மேஷன் தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தேர்வுக்கு அஹ், முழுக்க முழுக்க ஜிஎஸ் பொறுத்தளவுக்கு அப்படியே டோட்டலாக டாபிக்ஸே அப்படின்றது வேறு மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பொது தமிழ், இப்போ நீங்கள் ஓஏ அப்படின்னு படிக்கிறீங்க அப்படின்னா, ஓஏ எக்ஸாமுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா தமிழ் வந்து எயித்து வரையும் படித்தா போதும். ஸோ அது வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பட் அடுத்து வந்து பார்ட்டு பியில் உங்களுக்கு ஜிஎஸ் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நடப்பு நிகழ்வுகள், இது அடிப்படை கணித திறன் மற்றும் வீட்டு பராமரிப்பு முறைகள், சுகாதாரம், உணவு தயாரிப்பு மற்றும் பரிமாறுதல், தோட்டக்கலை உபகரணங்களை கையாளுதல் மற்றும் பராமரிப்பு செய்யும் முறைகள், நீர் பராமரிப்பு, பாதுகாப்பு, வீடு மற்றும் அலுவலகம் பராமரிக்கும் அடிப்படை கொள்கைகள். இதுதான் வந்து சிலபஸ்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ நீங்கள் வந்து ஸ்கூல் புக்ஸை ரெஃபர் பண்ணுறதோ இல்லை வேறு ஏதாவது புக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சிலபஸ் அப்படின்றது உங்களால் கவர் பண்ணவே முடியாது. ஸோ இதுக்கு வந்து நம்ம மெட்டீரியல்ஸ் அப்படின்றது ப்ரொவைட் பண்ணுறோம். ஒரு ஒரு டாபிக்ஸுமே தனித்தனியாக பிடிஎஃப் ஃபைலாக வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ மெட்டீரியலில் ஃபுல் டாபிக்ஸுமே ஃபுல் சிலபஸ்மே இதில் இருக்கக்கூடிய சிலபஸ் எல்லாமே வந்து கவர் ஆகிடும். ஸோ சாம்பிளாக ஜஸ்ட்டு ஒன்று காமிக்கிறேன், அதை பாருங்கள். பார்த்தீங்கனாலே உங்களுக்கே ஓரளவுக்கு தெரியும் ஸோ எந்த அளவுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்ற விஷயம். ஸோ இதில் பார்த்தீங்கனாலே தெரியும், அலுவலக உதவியாளர் பணிகள், அதுக்கு வந்து ஒரு தனி பிடிஎஃப். அதுக்கடுத்து அலுவலக பராமரிப்பு மற்றும் உபயோகத்தில் உள்ள பொருட்களோட பராமரிப்பு, அதோட பொருட்களோட பராமரிப்பு. அடுத்து உணவு தயாரித்தல் மற்றும் சமைத்தல், இதற்கான ஒரு பிடிஎஃப். அடுத்து உணவு தயாரிப்பு பரிமாறுதல் பற்றிய பொது அறிவு, இது சம்மந்தமாக ஒரு பிடிஎஃப். ஸோ உணவு தயாரிப்பு பரிமாறுதல், சாலை பாதுகாப்பு விதிகள், சாலை பாதுகாப்பு விதிகள், தோட்டக்கலை உபகரணங்களை கையாளுதல், நீர் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு, வீடு பராமரிப்பு முறைகள் மற்றும் சுகாதாரம், அடுத்து வீட்டு பராமரிப்பு முறைகள்னு ஒரு பிடிஎஃப். ஸோ டோட்டலாக இது வந்து இங்கே ஜிஎஸ்ல அடுத்து வந்து மேக்ஸ், நமக்கு மேக்ஸும் கொடுத்துருக்காங்க. Sixth seventh eighth maths plus current affairs, இது எல்லாமே சேர்த்து பிடிஎஃப் ஃபைலாக வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிடும். ஸோ இதை மட்டும் நம்ம படித்தாலே போதும். இதுதான் சிலபஸில் இருக்கக்கூடிய விஷயமே. நீங்கள் வந்து வேறு சயின்ஸ் படிக்கிறேன், சோசியல் படிக்கிறேன், மேக்ஸ் படிக்கிறேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் எதுவுமே தேவையில்லை. அதே போல் இதற்கு முன்னாடி வந்து நண்பர்கள் நிறைய பேர் ஓஏக்குன்னே சொல்லிட்டு மெட்டீரியல்ஸ் வாங்கியிருப்பீங்க. அவங்க வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷன் சாரி கமெண்ட் பண்ண வேணாம், வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய்னு மெசேஜ் மட்டும் போடுங்க. நான் உங்களுக்கு வந்து அதை ஃப்ரீயாகவே சென்ட் பண்ணிடுவேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம சென்ட் பண்ண மெட்டீரியல்ஸில் ஒரு சில டாபிக்ஸ் வந்து இன்க்ளூட் பண்ணாமல் இருக்குது. ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இன்க்ளூட் பண்ணி திரும்ப வந்து நம்ம கொடுக்குறது. அதனால் ஆல்ரெடி பேமெண்ட் பண்ணிவிட்டு ஆல்ரெடி பேமெண்ட் பண்ணி வாங்கின நண்பர்களுக்கு ஃப்ரீயாக கொடுப்போம். புதுசாக வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணி தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. எல்லாருக்கும் ஃப்ரீ கிடையாது, பெய்டு மெட்டீரியல்ஸ் தான், பே பண்ணி தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ தேவையான டிஸ்பிளே தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு நீங்கள் மெட்டீரியல்ஸ் அப்படின்றத வாங்கிக்கலாம். இது சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.